சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிகர சுதனே சரணம் ஐயப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா. சக்தி வடிவேலன் சோதரனே சரணம் ஐயப்பா. மாளிகைப்புரத்து மஞ்சதேவி லோகமாதாவே சரணம் ஐயப்பா. வாபரன் சுவாமியே சரணம் ஐயப்பா. கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா. பெரிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. சிறிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. வனதேவதமாரே சரணம் ஐயப்பா. துர்கா பகவதி மாறே சரணம் ஐயப்பா. அச்சன் கோவில் அரசே சரணம் ஐயப்பா. அநாத ரட்சகனே சரணம் ஐயப்பா. அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. அம்பலத்தரசே சரணம் ஐயப்பா. அபயதாயகனே சரணம் ஐயப்பா. அகந்தை அழிப்பவனே சரணம் ஐயப்பா. அஷ்டசித்திதாயகனே சரணம் ஐயப்பா. அண்டினோரை ஆதரிக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. அழுதையில் வாசனே சரணம் ஐயப்பா. ஆரியங்காவையாவே சரணம் ஐயப்பா. ஆபத் பாந்தவனே சரணம் ஐயப்பா. ஆனந்த ஜோதியே சரணம் ஐயப்பா. ஆத்மஸ்வரூபியே சரணம் ஐயப்பா. ஆனைமுகன் தம்பியே சரணம் ஐயப்பா. இருமுடி பிரியனே சரணம் ஐயப்பா. இன்னலை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. இகபர சுகதாயகனே சரணம் ஐயப்பா. இதய கமலவாசனே சரணம் ஐயப்பா. ஈடிலா இன்பமளிப்பவனே சரணம் ஐயப்பா. உமையவள் பாலகனே சரணம் ஐயப்பா. ஊமைக்கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. ஊழ்வினை அகற்றுவோனே சரணம் ஐயப்பா. ஊக்கமளிப்பவனே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்தோனே சரணம் ஐயப்பா. எண்ணிலா ரூபனே சரணம் ஐயப்பா. என் குல தெய்வமே சரணம் ஐயப்பா. என் குருநாதரே சரணம் ஐயப்பா. எருமேலி வாழும் கிராத சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. எங்கும் நிறைந்த நாத பிரம்மமே சரணம் ஐயப்பா. எல்லோர்க்கும் அருள் புரிபவனே சரணம் ஐயப்பா. ஏற்றுமானூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா. ஏகாந்தவாசியே சரணம் ஐயப்பா. ஏழைக்கருள் புரியும் ஈசனே சரணம் ஐயப்பா. ஐந்து மலை வாசனே சரணம் ஐயப்பா. ஐயங்கள் தீர்ப்பவரே சரணம் ஐயப்பா. ஒப்பிலா மாணிக்கமே சரணம் ஐயப்பா. ஓங்கார பரபிரம்மமே சரணம் ஐயப்பா. கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. கண் கண்ட தெய்வமே சரணம் ஐயப்பா. கம்பங்குடி குடையநாதனே சரணம் ஐயப்பா. கருணா சமுத்திரமே சரணம் ஐயப்பா. கற்பூர ஜோதியே சரணம் ஐயப்பா. சபரிகிரி வாசனே சரணம் ஐயப்பா. சத்ரு சம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. சரணாகத ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. சரணகோஷ பிரியனே சரணம் ஐயப்பா. சபரிக்கருள் புரிந்தவனே சரணம் ஐயப்பா. சம்பு குமாரனே சரணம் ஐயப்பா. சத்யஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சங்கடம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. சஞ்சலம் அழிப்பவனே சரணம் ஐயப்பா. சண்முகன் சோதரனே சரணம் ஐயப்பா. தன்வந்தரி மூர்த்தியே சரணம் ஐயப்பா. நம்பினோரை காக்கும் தெய்வமே சரணம் ஐயப்பா. நர்தன பிரியனே சரணம் ஐயப்பா. பந்தள ராஜகுமாரனே சரணம் ஐயப்பா. பம்பை பாலகனே சரணம் ஐயப்பா. பரசுராம பூஜிதனே சரணம் ஐயப்பா. பக்தஜன ரக்ஷகனே சரணம் ஐயப்பா. பக்தவத்சலனே சரணம் ஐயப்பா. பரமசிவன் புத்திரனே சரணம் ஐயப்பா. பம்பாவாசனே சரணம் ஐயப்பா. பரமதயாளனே சரணம் ஐயப்பா. மணிகண்ட பொருளே சரணம் ஐயப்பா. மகர ஜோதியே சரணம் ஐயப்பா. வைக்கத்தப்பன் மகனே சரணம் ஐயப்பா. கானகவாசனே சரணம் ஐயப்பா. குளத்து புழைவாளனே சரணம் ஐயப்பா. குருவாயூரப்பன் மகனே சரணம் ஐயப்பா. கைவல்ய பததாயகனே சரணம் ஐயப்பா. ஜாதி மத பேதமில்லாதவனே சரணம் ஐயப்பா. சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சேவிப்பவர்க்கு ஆனந்தமூர்த்தியே சரணம் ஐயப்பா. துஷ்டர் பயம் நீக்குவோனே சரணம் ஐயப்பா. தேவாதி தேவனே சரணம் ஐயப்பா. தேவர்கள் துயரம் தீர்த்தவனே சரணம் ஐயப்பா. தேவேந்திர பூஜிதனே சரணம் ஐயப்பா. நாராயணன் மைந்தனே சரணம் ஐயப்பா. நெய்யபிஷேக பிரியனே சரணம் ஐயப்பா. பிரணவஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. பாபசம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. பாயசன்ன பிரியனே சரணம் ஐயப்பா. வன்புலி வாகனனே சரணம் ஐயப்பா. வரப்பிரதாயகனே சரணம் ஐயப்பா. பாகவதோத்தமனே சரணம் ஐயப்பா. பொன்னம்பலவாசனே சரணம் ஐயப்பா. மோகினி சுதனே சரணம் ஐயப்பா. மோகன ரூபனே சரணம் ஐயப்பா. வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. சத்குருநாதனே சரணம் ஐயப்பா. சர்வரோக நிவாரகனே சரணம் ஐயப்பா. சச்சிதானந்த ஸ்வரூபனே சரணம் ஐயப்பா. சர்வாபீஷ்டதாயகனே சரணம் ஐயப்பா. சாஸ்வதபதம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் 18ஆம் படி குடையநாதனே சரணம் ஐயப்பா. ஓம் அடியேன் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்தருளவேணும். ஓம் சத்தியமாய பொன்னு 18ஆம் படி மேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.